அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6, 7, 8, 9 வகுப்புகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா திறன் மாணவர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதத்துக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கான ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நவம்பர் மாதத்துக்கான திறன் மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மதிப்பெண்கள் வந்து 3/12/2025க்குள்ளே வந்து மதிப்பெண்களை உள்ளீடு செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மார்க் வந்து என்ட்ரி பண்ணி போட முடியாது. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மேலே சர்ச் பார் வரும். சர்ச் பாரில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. அதில் ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணால் நமக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து 3 லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா திறன் அசஸ்மெண்ட் அப்படின்னு நமக்கு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் லோட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா student tagging, exam mark entry, திறன் டேஷ்போர்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதில் எக்ஸாம் மார்க் என்ட்ரி அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்னு கொடுத்துடலாம். ஆல்னு இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்பாக உங்களுக்கு காமிட்டிருப்பாங்க. மிடில் ஸ்கூலாக இருங்காட்டி 6, 7, 8 வகுப்பு காட்டுது. நீங்கள் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி இருந்தால் 6, 7, 8, 9 வகுப்புகள் உங்களுக்கு காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் வந்து 6th ஸ்டாண்டர்டை வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்படிங்கிற பட்டனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துன மாணவர் நேம் லிஸ்ட்டு நமக்கு வந்து இடத்துல ஷோவாகும். ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸ், இங்கிலீஷ், தமிழ், அப்புறம் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு பர்சன்டேஜும் உங்களுக்கு கால்குலேட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸ் மார்க் நம்ம போடுறேன். 20 மதிப்பெண்களுக்கு எவ்வளோ எடுத்தாங்களோ அந்த மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சுக்கோங்க. அடுத்தது இங்கிலீஷ் மதிப்பெண்கள், இங்கிலீஷ் மதிப்பெண்களை போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் மதிப்பெண்கள் இருக்கும். அந்த மதிப்பெண்களை போட்டுட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா பர்சன்டேஜ் அதே உங்களுக்கு கால்குலேட் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திறன்கிற இடத்துல வந்து உங்களுக்கு எஸ்ங்கிற ஆப்ஷன் வந்து நமக்கு வந்துடும். இது மாதிரி வந்து மாணவர்கள் வந்து மதிப்பெண்கள் வந்து ஒவ்வொரு மதிப்பெண்களையும் நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். அதுக்கான மதிப்பெண்கள் யார் யார் என்னென்ன மதிப்பெண்கள் 15க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து க்ரீனில் வரும். 14 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட்டில் தான் வந்து காட்டும். அதனால் வந்து மார்க் வந்து 15க்கு மேலே வந்து இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். மதிப்பெண்களை அந்த அளவுக்கு மாணவருடைய மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். இது மாதிரி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து நீங்கள் சப்மிட் சேவ் the mark அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 3/12/2025 தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே திறன் மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.